Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா பங்குனி மாத பலன்கள், அதாவது சூரிய பெயர்ச்சியை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். கடகராசிக்கு இந்த பங்குனி மாசம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா நம்ம பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். கடகராசி கடகராசிக்கு பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் வந்து அதாவது உங்களுடைய எட்டாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதுனால உடம்பு ரீதியான பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும் போது, அதே மாதிரி இந்த வண்டி வாகனத்துல போகும்போது கொஞ்சம் கவனத்துடன் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி தேவையில்லாத அஹ் யாராவது வந்து வாலண்டரியா வந்து இவங்க கிட்ட பேசினா வந்து நீங்க தவிர்ச்சிடுங்க. அதாவது ஆண் ஆணா இருந்தா பெண்கள் வந்து பேசும்போது தவிர்த்துடுங்க. அதே மாதிரி பெண்ணா இருந்தா ஆண்கள் வந்து பேசினாங்கன்னா அவங்கள வேண்டாம், தேவையில்லாத பேச்சுகள் நான் வச்சுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்து இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து மூணுல வந்து கேது பகவான் உட்காந்துருக்காரு. சோ அதனால மூணுல கேது பகவான் இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா இந்த பயம்ன்றது வந்து ஒரு உங்களையே அறியாம ஒரு விதமான பயம் இருக்கும். சோ அதனால பயப்பட வேண்டாம். இந்த ஒரு மாசம் தான் பிரச்சனையே. இன்னும் அடுத்த மாசத்துக்கு அப்புறம் அதாவது பாத்தீங்கன்னா இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சனி பகவான் பெயர்ச்சி அடைஞ்சிடுறாரு. சோ அதனால எல்லா விதத்திலயும் நன்மைகள் வரும். ஆனா இந்த பங்குனி மாதம் மட்டும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமா தான் இருக்கும். ஏன்னா அஷ்டம சனி முடிய போகுதுன்றதுனால ஆஹ் உங்களுக்கு வந்து ஒரு வித பயமும் இருக்கும். அதாவது போகும்போது ஏதாவது பெருசா பண்ணிட்டு போக விட போறாரோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் வேண்டாம். அஷ்டம சனி முடிய போகுது. சோ அந்த மாதிரி சந்தோஷமா இருங்க. இது வரைக்கும் உங்களை ஒரு ஒரு ஜெயில் தண்டனை கைதி மாதிரி ஒரு உள்ளுக்குள்ளேயே அடங்கி போய் இருந்திருப்பீங்க. சோ அதனால இப்போ வந்து ஜெயில இருந்து ரிலீஸ் ஆக போறீங்கன்னு கூட சொல்லலாம். சோ சந்தோஷமா வந்து வெளியில வர போறீங்க நீங்க. சோ அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த கடகராசிக்கு பாத்தீங்கன்னா பன்னெண்டுல வந்து செவ்வாய் இருக்கிறதுனால செவ்வாய் பன்னெண்டுல இருக்கும்போது பாத்தீங்கன்னா சரியான தூக்கம் இருக்காது. அதே மாதிரி வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு குழப்பம், மன நிம்மதி இருக்காது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை சச்சரவு இருந்திருக்கும். சோ இந்த அடிக்கடி பாத்தீங்கன்னா இந்த வெளியூர் பயணம் போறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அலைச்சலை வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். சோ அதனால இந்த அலைச்சல் கொடுத்தாலும் இனி வரப்போற இந்த சனி பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா நிம்மதி கிடைக்க போகுது. அதனால ஆஹ் அலைச்சல் வந்து இந்த மாதம் வந்து தேவையில்லாத அலைச்சல்கள், தேவையில்லாம வெளியே எங்கன்னா போறதா இருந்தா கூட அதை வந்து அந்த அலைச்சல் கொடுத்தாலும் கொஞ்சம் நீங்க பார்த்து இருந்துகிட்டீங்கன்னா அந்த அலைச்சல்ல இருந்து நீங்க விடுபடலாம்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி ஒன்பதாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன், ராகு நாலு கிரகங்கள் ஒன்பதாம் பாவத்துல உட்கார்ந்து இருக்காங்க. சோ ஒன்பதாம் பாவத்துல வந்து அதாவது பத்தாம் வீட்டுல பாத்தீங்கன்னா ஆஹ் மேஷ ராசியுடைய அதிபதி வந்து செவ்வாய் பகவான். மேஷ ராசியுடைய அதிபதி செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல அதிபதி வந்து பன்னெண்டுல மறைவு ஸ்தானத்துல இருக்கிறதுனால தொழிலையும் பாத்தீங்கன்னா ஏதாவது வந்து தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டைகள், அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம், அதாவது கூட இருக்கிறவங்க கூட சண்டை, மேலதிகாரி கூட சண்டை, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் உங்களுக்கு உண்டு பண்ணிட்டே இருக்கும். சோ இதெல்லாம் வந்து நீங்க பொறுமையா கையாண்டுனீங்கன்னா எல்லாத்துல இருந்து விடுபட்டு வரலாம். சோ பொறுமையை மட்டும் இழக்காதீங்க. பொறுமையை இழக்காம இருந்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல வந்து அதான் சொல்லுவாங்களே, பொறுத்தார் பூமி ஆழ்வார். சோ அந்த மாதிரி பொறுமையா இருங்க, கண்டிப்பா பூமி ஆள்றதுக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களை நோக்கி வந்துட்டு இருக்கு. சூரிய பகவான் வந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைய போறார். மீன ராசியில பாத்தீங்கன்னா அதாவது குரு பகவான் தான் வந்து மீனராசியுடைய அதிபதியா இருக்காரு. சூரிய பகவான் வந்து மீனராசிக்கு போகும்போது தன் கற்ற வித்தைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா குரு பகவான் கிட்ட ஒப்படைச்சிட்டு ஆசீர்வாதம் வாங்க, அதாவது மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய மாதமா பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் திகழுது. சோ அது மட்டும் இல்லாம நிறைய தெய்வ திருமணங்கள் நடைபெற்றது பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்துலதான் நடைபெற்று. பன்னெண்டு ராசிகளுக்கும் சேர்த்து பொதுவான பரிகாரம் என்னன்னு சொன்னீங்கன்னா சூரிய பகவான் பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அதாவது இப்போ இவங்களுக்கான பரிகாரம் என்னன்னா சூரிய பகவானுடைய தானியம் வந்து கோதுமை, குரு பகவானுடைய தானியம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை மூக்கடலை. சோ அதனால என்ன பண்றீங்கன்னா நைட் ஊற வச்சிடுங்க. காலையில எடுத்துட்டு போயிட்டு ஆஹ் பசுமாட்டுக்கு கொடுங்க. பசுமாட்டுல வந்து முப்பத்து முக்கோடி தேவர்கள் பசுமாட்டுல வாசம் செய்யறாங்க. சோ அவங்களுக்கு கொடுக்கும் போது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து படிப்படியா விலகும். அது மட்டும் இல்லாம முடிஞ்சா பாத்தீங்கன்னா இந்த குளத்துல போட பாருங்க. குளத்துல போட்டீங்கன்னா அதுவும் நல்லது. அத இல்ல அத ஏதாவது வந்து சப்பாத்தி செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு பசுமாட்டுக்கு கொடுக்கறது, இல்ல சப்பாத்தி செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு இந்த ரோட்டு, அதாவது இந்த வாசல்ல எல்லாம் கோயில் வாசல்ல எல்லாம் உட்கார்ந்து இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாம் வந்து கோதுமையில செஞ்ச சப்பாத்தி எடுத்துன்னு போயிட்டு அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டாங்களா உங்களுக்கான அந்த கர்மாக்கள் எல்லாம் கழியும். ஏதாவது தானம் பண்ணணும்னு நினைச்சா கூட பாத்தீங்கன்னா இந்த இப்போ ஏதாவது அனாத ஆசிரமத்துல போயிட்டு கோதுமையில செஞ்ச சப்பாத்தி இல்ல கோதுமை அல்வா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் எடுத்துட்டு போயிட்டு அன்னதானம் பண்ணீங்கன்னா எல்லா விதத்திலயும் உங்களுக்கு கை கொடுக்கும் மாதமா பாத்தீங்கன்னா இந்த மாதம் அமையும்.